சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி வந்து உங்களுக்கு குறவஞ்சியில் வந்து ஒரு பாடம் செஞ்சு காட்ட போகிறோம். அந்த பாடத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த பாடத்தெல்லாம் எதுக்கு நம்ம செஞ்சு காட்டுறேன்னு கேட்டால், இன்றைக்கி நம்ம வந்து பாடங்களில் வந்து நிறைய முறைகளை நம்ம வந்து உங்களுக்கு யூடியூப்பில் வழியாக நிறைய விஷயத்தை நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் இப்போ வளர்கிற மாணவர்கள் வந்து இந்த கலையை எப்படி செய்கிறாங்க, எப்படி இந்த கலையை நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க அப்படின்ற ஒரு சிறு விளக்கத்தோடு இந்த பாடத்தை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், பயிற்சி பெறுங்க. நன்றி, வணக்கம். கலப்பு. வர அடி. இந்த பாடம் வந்து நாங்கள் வந்து செஞ்சு காட்டணும். நீங்கள் அதை பார்த்தீங்க எப்படி செய்கிறோன்றதை. இப்போ இருக்கிற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கம்பை வந்து மாணவரே தூக்கி போட்டு பிடிக்கிறது, இல்லைன்னா வந்து கம்பை வந்து கீழே வந்து பூமியை நோக்கி அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. கம்பை வந்து எப்போவுமே தரையை நோக்கி அடிக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து நிறைய பொருள் வந்து அடங்கியிருக்கும் அந்த நம்ம செய்கிற ஒரு விஷயத்தில். அது வந்து எப்படி செய்வாங்கன்னா, இது வந்து சவால் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. சவால் சண்டை. அதாவது சவால் அப்படின்னா எனக்கு நிகர் யாரும் கிடையாது, என்கிட்ட சண்டை செய்ய யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு ஒருத்தவன் வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த அடி தான் அந்த சவால் அடி தான். தரையை நோக்கி அடித்து வாங்க என்கிட்ட சண்டை செய்யணும்னு கூப்பிடுவாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி கம்பை தட்டுனாலே வந்து சண்டை தானாக வந்துடும். இப்போ இருக்கிற மாணவர்கள் வந்து சும்மா கம்பை பூமியை தூக்கி ஓங்கி அடிக்கிற மாதிரி கம்பை தூக்கி ஓங்கி அடிக்கிறான். அதை பெருமையாக வர யூடியூப்பில் வந்து நம்ம விடுறோம், அதை பெருமையாக பேசுகிறோம். அதுதான் நம்மளோட பாரம்பரிய கலை நம்ம நினச்சின்னு இருக்கிறோம். அப்படி கிடையாது. கம்பை வந்து தட்டி போட்டு பழகும். எப்படி எதிரியை நம்ம ஏமாத்துறது அப்படின்னா ஒரு சின்ன விளக்கம் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். வாங்க. இப்போ வந்து நான் இவர் வந்து இப்போ அடிக்கிறேன் அப்படின்னா, நம்ம எதிரிகிட்ட வந்து இப்போ கால்மானம் செய்கிறோம். இப்போ செய் கால்மானம் வா, இப்போ நம்ம ஒரு கால்மானம் செய்கிறோம். பாரு, அப்படி ஒரு பாரு, அப்படி போடுவோம். இந்த கம்பை போட்டுட்டு என்னோட மனையில் பாரு, இந்தா, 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 அப்படி வந்துருவாங்க. அந்த பாடம் வந்து செய்வாங்க. எதிரவா கால்மானத்தில். அப்போ அந்த பாடம் வந்து நம்ம செய்யும்போது அந்த காலமானத்தில் எதிரியை நம்ம வந்து எப்படி மனநிலையை அவன் எதிரியோட மனநிலையை மாற்றி அடிக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பை சும்மா அதை பாரு, அந்த கம்பை காட்டுவாங்க, அதை பாரு ஹைக் அப்படி போடுவாங்க. அது வந்து கலையில் நம்ம முன்னோர்கள் செய்கிற பழக்கத்தில் இப்போ நாகமன்னர் பாடத்தில் வந்து ஒன்பதாவது பாடத்தில் இந்த மாதிரி பாடங்கள் வரும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு கலைக்கு உண்டான நுணுக்கத்தில் அந்த பாடமுறைகள் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, சும்மா அந்த கம்பை போய் இதை இப்படி அடிக்கிறோம், அது திரும்ப நம்ம மூஞ்சிக்கே வருது. அப்புறம் என்ன பண்ணுறோம், கம்பை இப்படி தூக்கி போடுறோம், திரும்ப இங்கே வருது. அப்புறம் ஒருத்தவனை பார்க்குறான், தரையில் ஓங்கி இப்படி அடிக்கிறான். அதை எதுக்கு அடிக்கிறான், ஏன் அடிக்கிறான், அதனால் அடிக்கிறதுனால என்ன அந்த கலைக்கு பாதிப்பு? அதாவது இது நம்ம சும்மா இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு கோல், ஒரு கம்பு, அது நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் அது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை எப்படி நம்ம முறையாக பயன்படுத்தணும், அந்த ஆயுதங்களுக்கு உண்டான வலிமைகளும் அதில் உண்டான அந்த அதனுடைய அந்த பவரும் நம்ம எப்படி உணர முடியும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சிலவனை நான் பார்க்குறேன், சும்மா செய்யும்போது ஒரு வீடியோ பார்க்குறேன், சும்மா தான் அடிக்கிறான், ஓங்கி அடிக்கிறான் பாருங்க, சும்மா தந்த இப்படி இப்படின்றான். அது ஏன் எதுக்கு தட்டுறான், ஏன் தட்டுறான்னு தெரியாமல் தட்டுறானா, இல்லை மக்கள் நம்மளை வந்து ரசிப்பாங்க. கலை எப்படி இருக்கு நம்மளோட பாரம்பரியம் அப்படின்னா அதில் வந்து மூணு விஷயம் அடங்கியிருக்குது. அதாவது அழகு, அந்த நளினம், வீரியம், பவர். அதாவது வந்து ஒரு கலையை வந்து அழகாக நளினமாக செஞ்சு காட்டலாம். எப்படி நளினமாக செய்யலாம், இதில் வந்து எப்படி நம்ம செய்ய முடியும்? இப்போ ஒரு கால்மானம் நம்ம செய்யறோம் அப்படின்னா நளினமாக செஞ்சு காட்டலாம், அதில் பவராகவும் செய்யலாம். கால்மானத்தை வந்து பாரு, அப்படி செய்யலாம். இது பாரு. இது வந்து கலையில் உள்ள நளினம். இதில் நம்ம பவர் போட்டு செய்கிறோம் அப்படின்னா கால்மானத்தில் இதோ பாரு, கட்டு, இதோ பாரு, கட்டு, இதோ பாரு, வெளிநாள், வெளிநாளில் கட்டு. அப்புறம் இப்போ வந்து இந்த மூமெண்ட் திரும்ப அதை பாரு, இந்த கட்டு. இதில் வந்து அந்த வெளிநாள், உள்நாள், இல்லை உள் மூணில் இதில் வந்து நம்ம கட்டுமானத்தில் நம்ம வந்து அந்த பாடத்தை பயிற்சி பண்ணலாம். இது வந்து பாடங்கள் செய்யும்போது, எதிரிட்ட செய்யும்போது நம்ம அந்த கால்மானத்தில் எதிரியுடைய பலத்தை எப்படி வீழ்த்தலாம், இல்லை எதிரியோட பலத்தை நம்ம எப்படி வீழ்த்தி எதிரே தாக்கலாம் அப்படிங்கிறத அந்த கால்மானத்தை நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதனால தான் இருக்குது கால்மானம் அப்படின்ற அந்த சொல்லாடல் வந்திருக்கு. மானம் அப்படின்னா வீரம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அவன் மானஸ்தன்டா, அவன் ரொம்ப நேர்மையாக இருப்பான்டா, யார்கிட்டையும் போய் ஒரு உதவி கேட்க மாட்டான், அவன் கரெக்டாக இருப்பான்னு சொல்கிறாங்களா, அது எல்லாருக்கும் பொருந்தாது. அது மாதிரி கலையிலும் சில சொல்லாடல் வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அதுக்கு தான் வந்து பேருக்கு வச்சுருக்காங்க பம்பல் பதுங்கல் பாய்ச்சல். பம்பல் அப்படின்னா என்ன பண்ணுது, நம்ம சண்டையை அவாய்ட் பண்ணுறது. பதுங்கல்னா என்ன பண்ணுது, எதிரி நம்மளை தாக்க வரும்போது நம்ம பதுங்கி பதுங்கி தாக்கிறது. அது பம்பல் பதுங்கல் பாய்ச்சல் அப்படின்னா சண்டையை அவாய்ட் பண்ணுறது, சண்டை வந்தால் கட்டுறது, அப்புறம் தலைக்கு மிஞ்சினா சண்டையை நம்ம எதிர்கொள்றது. இதில் வந்து உங்களுக்கு அந்த பாடத்தை நான் அந்த விளக்கத்தோட அந்த பாடத்தை அடுத்த வாட்டி செஞ்சு காட்டுறேன். இதில் வந்து நம்ம பாடங்களை எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், மாணவர்கள் வந்து கலையை, நம்மளோட கலையை எப்படி வேணாலும் பயிற்சி பண்ணலாம். ஆனால் அதனுடைய பாரம்பரியத்தை என்றைக்கும் நம்ம மறக்கக்கூடாது. மாணவரே கம்பை கீழே போட்டு அடிக்கிறது, மாணவரே சுற்றுறதுலாம் நானும் சில ஒன்று ரெண்டு வீடியோவில் மாணவர்களுக்காக போகிறேன். அதே வீடியோவை நான் வந்து பயணிக்க முடியாது. நீங்கள் உலகத்தில் எடுத்துங்க, தற்காப்பு கலையில் நீங்கள் கேரளாவை எடுத்துங்க, எவ்வளோ அழகாக கலையை வந்து வச்சு வடி அமைச்சு செய்கிறாங்க. ஒரு காலத்தெல்லாம் கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ஸ்டிக்குன்னு அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. தமிழர்களே உரியான கலை டபுள் ஸ்டிக், இந்த இரட்டை கம்பு பாடம்னு சொல்கிறோம். சுருளே வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து இந்த உருமி வந்து உருமி காடையை வச்சு செய்வாங்க. நாம் வந்து 4 10 பேர் அடி கொடுத்து அந்த சுருள் விளையாட்டை செய்வோம்.
நமக்கும் மற்ற கலைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் நம்மளோட பாரம்பரியத்தை நம்ம விட்டுட்டு நம்ம இன்னொரு கலையை உள்ளே நுழைச்சி செய்கிறோமே தவிர நம்மளோட பாரம்பரிய கலையோட நம்ம வந்து செய்கிற பழக்கம் கிடையாது. எல்லா கலைக்கும் ஒரு சொல்லாடல் உண்டு, ஆனால் நம்ம தமிழர் கலைக்கு பல சொல்லாடல் உண்டு. எல்லா கலையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ களரி அப்படின்னா ஒரு வார்த்தையில் வந்து மொட்டை மொத்தம் மாட்டேங்க. நமக்கு அப்படி கிடையாது. நம்மகிட்ட குறவஞ்சி, கள்ளப்பத்து, நாகமணர், பனியேறி மலன், ராமர் பானம், அது துலுக்கானம், கதம்பம், ஏகப்பட்ட விளையாட்டுகள் நம்ம வந்து ஒரு ஒரு பகுதியிலும் ஒரு ஒரு விதமான விளையாட்டுகளை நம்ம உள்ள அமைச்சு நம்ம வந்து முன்னோர்களை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த வகையில் எத்தனை வகையான கலை, எத்தனை வகையான ஆசனங்களை செஞ்சுருக்காங்க நீங்கள் பாருங்கள். அப்போ மாணவர்களை வந்து இப்போ வளர்கிற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கராத்தே ட்ரெஸ் போட்டு சிலம்பம் சுற்றுறீங்க, சரி சுற்றுங்க, தப்பு கிடையாது. அது நீங்கள் அதில் கராத்தே ஸ்டெப் உள்ள நுழைக்கிறதும் பாரம்பரியத்தை மறக்கிறதும் அதில் வந்து ஒரு புண்ணியம் கிடையாது. பாரம்பரியம்னா என்ன? இப்போ நம்ம நினைக்கிறோம் பாரம்பரியம் வேட்டியை மடித்து கட்டி இடுப்பில் துண்டை கட்டிட்டா பாரம்பரியம் கிடையாது. வேட்டியை மடித்து கட்டி இடுப்பில் துண்டு கட்டுற பழக்கம் நம்ம முன்னோர்கள்ட்ட இப்போ இருக்கா? கிடையாது. நீங்கள் விவசாயம் பண்ணுறோம், ஒருத்தன் ரெண்டு பேர் தான் அந்த இடுப்பில் துண்டை கட்டுற பழக்கத்தை நம்ம வச்சுருக்கிறோம். எந்த சிலம்ப மாஸ்டர் வேட்டி கட்டினு வாழறாரு அப்படிலாம் கிடையாது. நாங்களாம் கிராமத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு இது நேச்சுரல் அப்படின்னு நான் கேட்டால் நாங்கள் எப்படி கிராமத்தில் வாழறோமோ அதை வச்சு இந்த கலையை நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேட்டி கட்டிக்கணும், இல்லை சில நேரம் கையில் கட்டி வீடியோ விடுறோம், சில நேரம் பழைய வேட்டி கட்டி வீடியோ விடுறோம். அதில் நாங்கள் வாழ்வியில் எப்படி வளரணும் அப்படி நாங்கள் தோப்புக்கு போவோம், கொல்லிக்கு போவோம், கொல்லியில் பசங்களுக்கு அப்படியே கற்றுக் கொடுப்போம், அப்படியே ஒரு வீடியோ விடுவோம். இதான் நேச்சுரல். வாழற வாழ்க்கையோட அந்த கலையை நம்ம பயணித்து செய்கிறது தான் அந்த கலையினுடைய பாரம்பரியம் நம்ம சொல்கிறோம். அதை விட்டுட்டு நாம் வந்து சும்மா நெத்தியில் பட்டை போட்டுன்னு கழுத்தில் எங்கே பார்த்தாலும் உத்திராட்சி கோட்டையை அடைஞ்சிக்கின்னு நம்ம வேட்டி கீழ் பாஸ் கட்டின்னு சேர்த்துனா அது ஒரு சபையில் ஒரு நம்ம கலையை ஒரு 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 10 தற்காப்பு கலை மத்தியில் நம்ம பாரம்பரியத்தோடு செய்யணும். அப்போ நம்ம பாரம்பரிய உடையோட வேட்டிலாம் முறையாக நம்ம முன்னோர்கள் எப்படி அந்த டெமோவுக்கு பண்ணாங்களோ அந்தமாரி நம்ம பாரம்பரியோட கலை விழாக்கு நம்ம செய்கிறோம். மற்ற நேரம் இந்த மாதிரி கலையில் நம்ம வாழ்வில் நம்ம மாதிரி வேட்டி கட்டி செய்கிற பழக்கம், அந்த மாதிரி கையில் கட்டி செய்கிற பழக்கம் நம்ம எப்படியே வரோம், அப்படி வந்து ஒரு வீடியோ போடுறோம். அதனால தான் நம்ம அதை பாரம்பரியத்தோடு நம்ம வாழ்வியலோடு அந்த கலையை நம்ம வந்து பயணிக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் நான் ஒரு அட்வைஸாக சொல்கிற போது சில வீடியோ பார்க்கும்போது நம்மளாம் இன்னும் பயணிக்கிறதே நம்ம வேஸ்ட்டோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுது. அப்புறம் சில தம்பி சில வீடியோ கமெண்ட் போடுறான், இதை நீங்கள் வந்து எடிட் பண்ணி போகிறீங்க. நான் வந்து என்கிட்ட இந்த இப்போ என்னோடய வீடியோ எனக்கு கிட்டத்தட்ட 815 வீடியோ விட்ருக்குறேன். இதில் ஒரு வீடியோ கூட ஃபாஸ்ட்டாக எடிட் பண்ணி நான் போடுற பழக்கமே கிடையாது. எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. என்னால் வந்து என்னோடய நீங்கள் என்னோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு புரியும். ஆனால் சில தம்பி வீடியோ போடுறான், நீங்கள் எடிட் பண்ணி போகிறீங்கன்னு. எடிட் பண்ணி போடுற அளவுக்கு எனக்கு என்ன இருக்குது, அங்கே பெரிய இல்லை இல்லை லட்சம் லட்சமாக நம்ம சம்பாதிக்கிறோம், எடிட் பண்ணி போட்டு பணம் சம்பாதிக்குது. கலையை நம்ம முன்னோர்கள் கலையை எப்படியோ நீங்கள் கற்றுக்கணும், அதை பயணிக்கணும். நாங்களும் கிராமத்தில் இந்த மாதிரி கலைகளை கற்றுக் கொடுக்குறன்றது மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த நம்ம சேனல் ஆரம்பித்து உங்களுக்கும் மாணவர்களுக்கும் உலகத்தில் இருக்கிற மக்களுக்கும் இந்த கலையை கற்றுக் கொடுக்குறோம். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி கலைகள் நீங்கள் பண்ணும்போது நல்லா அழகாகவும் வீரியமாகவும் நம்ம தமிழர்களோட பாரம்பரியமாகவும் நீங்கள் அதை பயிற்சி பண்ணுங்கள். எங்கள் காலத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் அந்த கலையை பயணிக்க போகிறீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு அறிவுரை தான் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். குருவழி கலையை ஃபாலோ பண்ணி நடங்க, குருவை மதித்து நடங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.